ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஸ்ரீ மகா பெரியவா நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வம் ஜெகத்குரு தெய்வத்தின் அருள்வாக்கு அப்படின்ற பகுதியில் தெய்வத்தின் குரல் மூலமாக அது ஒரு பெரிய பொக்கிஷமாக நம்ம வாழ்க்கையை நம்மளுக்கு எப்படி வாழணுன்றதை சொல்லி கொடுத்துட்டுருக்கா. தெய்வத்தின் அருள்வாக்கு பகுதியில் நிறைய விஷயங்களை நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுட்டு வரோம். பொதுவாக நம்ம மனசு அறிஞ்சோ அறியாமலோ யாருக்குமே எந்த பாவமும் செய்யக்கூடாது அப்படின்றது நம்ம ஆற்றுல நம்ம பெரியவா எல்லாருமே நம்மளுக்கு சொல்லி வைக்கிறது உண்டு. இந்த வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப குறுகிய காலம்தான். எதுவுமே நிச்சயம் இல்லாத ஒரு உலகத்தில், சாஸ்வதமே இல்லாத ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை. அந்த இடைப்பட்ட காலத்தில் குரோதம், வன்மம், பகை இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து மனசில் வளர்த்துன்னு இருக்கோம். பணம் சம்பாதிக்கணும், திரவியம் தேடணும் அப்படின்றதுக்காக எல்லா நல்ல விஷயங்களையுமே தொலைச்சிட்டு பணத்து பின்னாடி ஓடின்னு இருக்கோம். பொதுவாக சொல்லுவா, இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுட்டு இருக்கா, தானம் தர்மம் பண்ண மாட்டேன்றா, யாருக்கும் ஒரு பைசா ஒரு தானமாக கொடுக்க மாட்டேங்கிறா, இல்லாதவாளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்றா, இவாள்லாம் போகும்போது என்னத்தை எடுத்துகிட்டு போக போறா அப்படின்ற மாதிரி நம்ம பேச்சு வழக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறது உண்டு. பெரியவா சொல்கிறா, நாம் இந்த உலகத்தை விட்டு போகும்போது எதையுமே எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட பாவ மூட்டைன்னு எதுவுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கணுமா. பாவ மூட்டையை சுமக்கும் போது சுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். புண்ணிய மூட்டையை சுமக்கிறதா இருந்தால் சுமையே தெரியாது. அந்த நிலைமையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா எப்போவுமே நம்ம ஆனந்தமாக இருக்கலாம். நமக்கு ஏற்படுற எந்த துக்கமாக இருந்தாலும் அதை ஞானம் அப்படின்ற தண்ணீரில் அமுக்கிடணும். என்ன துக்கம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் பகவான் நம்மளை சோதிக்கிறார், ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் இந்த கஷ்டத்தை நம்மளை கொடுக்குறார் அப்படின்ற ஞானத்தை, அந்த தெளிவை நம்ம எடுத்துண்டு பகவான் பாதங்களை பிடிச்சுக்கணும். அப்போது தண்ணீருக்குள்ள இருக்கிற குடம் மாதிரி மனசு ரொம்ப லேசாயிடுமா. யமதர்மராஜன், அவர் பேரே தர்மராஜா, ஏன்னா தர்மம் மாதிரி அவர் நடக்க மாட்டார். யமதர்மராஜா ஒரு நொடி பொழுத கூட வீணாக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்மளை நெருங்கி வந்துட்டே தான் இருக்கார். ஒரு ஒரு நாள் ஓட ஓட நம்மளோட கணக்கில் ஒரு ஒரு நாள் குறைஞ்சுட்டே வர்றது. எப்போ நம்மளை பிடிச்சுப்பான்றது தெரியாது. அந்த மாதிரி நிலையில்லாத ஒரு வாழ்க்கையில் இருக்கும்போது பகவானோட பாதங்களை பிடிச்சுட்டா எதை பற்றிய பயமும் நமக்கு இருக்கவே தேவையில்லையே.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று தான். ஏன்னா குழந்தைகள்கிட்ட காம குரோத சிந்தனைகள் எப்போவுமே கிடையாது. இந்த நிமிஷம் குழந்தைகள் திட்டு வாங்கிட்டாலும் அடுத்த நிமிஷம் வந்து நம்மளையே கட்டின்றோம். யாருக்கும் கெடுதல் நினைக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு தெரியாது. என்றைக்குமே மனசளவில் குழந்தையாவே இருக்கணும் அப்படின்னு உபனிஷதம் நமக்கு உபதேசிக்கிறது. ஏன்னா மனசளவில் நம்ம குழந்தையா இருந்துட்டோம்னா யாருக்குமே கெடுதல் பண்ணணும்னு நமக்கு தோணாது. நமக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு, துன்பம் வந்திருக்கு, துக்கம் வந்திருக்கு, நம்மளால தாங்க முடியல அப்படின்னா அதை மற்றவா கிட்ட சொல்றதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஏன்னா அவ அதை எப்படி எடுத்துப்பான்றது தெரியாது. ஆனால் அதையே போய் பகவான் கிட்ட சொல்லி இந்த மாதிரி இருக்கு, பகவானுக்கு எல்லாமே தெரியும். நம்ம கஷ்டங்களை நம்ம சொல்றதுனால தான் அவருக்கு தெரியுன்றது அவசியம் இல்லை, நம்ம சொல்லாமே அவருக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம மனசு ஆறுதலுக்காக நம்மளோட கஷ்டங்களை பகவான் கிட்ட போய் சொல்லி, பகவானே இந்த மாதிரிலாம் இருக்கு, என்னை இதுலேருந்து காப்பாத்துங்கோ, என்ன கஷ்டம் வந்தாலும் எத்தனை துக்கம் வந்தாலும் நீங்க என் கூட இருங்கோ, அந்த ஒரு அனுகிரகம் நம்மளை வந்து எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தும் காப்பாற்றும். பகவான் கிட்ட நம்ம அப்படிதான் பிரார்த்தனை பண்ணிக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்க என் கூடவே இருங்கோ, உங்க காலையே நான் பிடிச்சிக்கிறேன், என் கையை பிடிச்சிட்டு எனக்கு வழிகாட்டுங்கோ அப்படின்னு நம்ம வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அவரோட பாதங்களை பிடிச்சுக்கணுமா. இது தெய்வத்தின் அருள்வாக்கு மூலமா இன்னைக்கு பெரியவா நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடம். இதை நம்மளால கண்டிப்பா கடைபிடிக்க முடியும். நித்திய வாழ்க்கையில தினசரி யாரை பத்தியுமே குறை சொல்லாம, யார்கிட்டயும் இருக்கிற குறைகளை வெளிக்காட்டாம, எல்லார்கிட்டையும் அன்பா இருந்துட்டு அவ அவ கிட்ட இருக்கிற நிறைகளை மட்டும் வெளிக்காட்டின்னு இருந்தா பிரத்தியாரும் சந்தோஷமா இருப்பா, நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.